கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கடந்த 11 மாதங்கள் நம்மை பாதுகாத்த கர்த்தர் இந்த 12வது மாதத்தின் காலை 5 மணியில உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 12வது மாதம் நமக்கு தெரியும், நற்செய்தியின் மாதம். அவ்வளவுதான், கர்த்தராகிய இயேசு பிறந்ததை நம்ம எல்லா இடமும் பறைசாற்றுவோம். அதுக்கு ஆதாரமா நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 12வது வசனம், நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 22வது வசனத்தை நான் வாசிக்க கேட்போம். யாராவது வாசிங்க.
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐசுவரியத்தை தரும்.
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்.
அதனோடே அவர் வேதனையை கொட்டார்.
அந்த ஐஸ்வர்யத்தோடு அவர் வேதனையை கொட்ட மாட்டார். மகிழ்ச்சி கொடுக்கிற கர்த்தர், நல்ல செய்தி கொடுக்கிற கர்த்தர். இந்த மாதத்துல நமக்கு மகிழ்ச்சி தங்குகிற மாதம். ஏன்னா ரொம்ப அழகான வார்த்தை, கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் போது ஐஸ்வர்யம் தங்கும். ஐஸ்வர்யம் என்பது முக ஐஸ்வர்யம், குடும்பத்துல ஐஸ்வர்யம், வீட்டுல ஐஸ்வர்யம். எப்படி ஒரு பிள்ளை பிறந்தா அந்த வீடு மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு திருமணம் முடிக்கப்படும் போது திருமணத்துல எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குதோ, புதிய வேலைக்கு புறப்படுகிறவங்க எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறதோ, வெளிநாட்டு வேலைக்கு போகும்போது மகிழ்ச்சி தங்குறது போல இந்த மாதம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மகிழ்ச்சி தங்கும். காரணம், கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்களை சந்திக்கும். இந்த கர்த்தரின் ஆசீர்வாதத்தை யோபுடைய நண்பர்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொல்லியிருப்பாங்க. யோபு எழுதுற புஸ்தகம் 22வது அதிகாரம். யோபுக்கு நண்பர்கள் அவனை பஞ்ச புகழ்ச்சி அணியில ஒரு விதமா சொன்னாலும் அது நடந்தது உண்மை என்றால் அதுதான் உண்மை. சில மனிதர்கள் விளையாட்டு சொல்லுவாங்க, கர்த்தர் அதை செய்து காட்டுவார். அற்பமாய் நினைத்து சொல்லுவாங்க, செய்து காட்டுவார். வாசிக்க 22வது அதிகாரம் 23வது வசனம் வாசிப்போம்.
நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர்.
நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால்,
திரும்ப கட்டப்படுவீர்.
இதுவரையிலும் எப்படி இருந்ததோ இல்ல, நீங்க இயேசு கிறிஸ்துவிட்ட வந்துட்டீங்கன்னா கட்டப்படுவீங்க.
அக்கிரமத்தை உமது கூடாரத்துக்கு தூரமாக்குவீர்.
இந்த மாதத்துல அக்கிரமம் உங்க இல்லத்தை சந்திப்பதில்லை. அதுக்கு பதிலாக வாழ்த்துக்கள் உங்கள் இல்லத்தை சந்திக்கும். கர்த்தரின் ஆசீர்வாதம் வருவதால் வாழ்த்துக்கள் உங்களை சந்திக்கிற மாதமாயிருக்கும். பாருங்க, அடுத்த வசனத்துல நண்பர்கள் வேற விதமா சொல்றாங்க, அதை கர்த்தர் நிரூபித்து காட்டினார். 24வது வசனத்தில் பாருங்க.
அப்பொழுது தூளை போல்
அப்பொழுது தூளை போல் பொன்னையும் ஆற்று கற்களை போல ஓப்பீரின் தங்கத்தையும் சேர்த்து வைப்பேன்.
ஆற்று கற்களை போல் ஓப்பீரின் தங்கத்தையும் சேர்த்து வைப்பீர்.
நான் சொல்றேன், இந்த மாதத்துல 11 மாதமும் உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இல்லாம இருந்திருக்கும். இந்த 12வது மாதத்துல கர்த்தர் இதே போல தங்கத்தை சேர்த்து வைக்கிற கிருபையை உங்களுக்கு கொடுப்பார். நாங்களே பணம் இட்டு இருக்கிறோம், வீடு இட்டு இருக்கிறோம், எப்படி இந்த காலத்தை கழிப்போம் என்று நினைக்கிறீங்கன்னா ஒன்றும் கவலை வேண்டாம், கர்த்தர் உங்களை சந்திப்பார். இயேசு கிறிஸ்து பிறந்த போது மத்தேயு அழகா ரொம்ப எக்ஸலண்டா சொல்லியிருக்கோம். பிறந்தார் என்ற செய்தியை கேட்ட உடனே மேய்ப்பர்கள் அங்கிருந்து வாராங்க. சும்மா வந்தாங்களா? இல்ல பாருங்க, அவங்க சும்மாயே வரல. வந்தவங்க பாருங்க, பொன்னையும் எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. இந்த வசனம் உண்மையான உண்மை. மத்தேயு 2வது அதிகாரம் 11வது வசனத்துல பாருங்க.
அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள்.
அவர்கள் அந்த வீட்டிற்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாய் மரியாதையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை காணிக்கையாக வைத்தார்கள். நான் சொல்றேன், அநேக பரிசு பொருட்கள் உங்களை தேடி வரும், அநேக வாழ்த்துக்கள் உங்கள் இல்லங்களை சந்திக்கும், அநேகர் உங்களை வாழ்த்துவாங்க. அது காரணம் என்னன்னா, சர்வ வல்லவர் உங்களுக்கு பசும் பொன்னை போல உங்களை கவனித்துக் கொண்டு இருப்பார், உங்களோடு தங்குவார். இந்த ஆண்டுல இந்த கடைசி மாதத்தை, 12வது மாதத்தை எப்படி செய்ய போறோம், எப்படி நான் இதை கடந்து போவேன், பிள்ளைகளுடைய கிறிஸ்துமஸ் பண்டிகையின் கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையின் செலவை எப்படி சமாளிப்பேன், நான் சொல்றேன், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எப்படி கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்றால், ஒரு துருத்தி தண்ணீரோடு போன ஆகார் தன் பிள்ளை இஸ்மவேலுக்கு ஒரு கிணறையே கர்த்தர் காட்டி கொடுத்தார். ஆனால் அதே போல உங்க இல்லத்தை சந்திக்க கர்த்தர் அந்த சர்வ வல்லவர் குறைவில்லாத வாழ்வை உங்களுக்கு கொடுப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அதாங்க உண்மை, குறைவில்லாத வாழ்வு. அது மட்டும் இல்ல, அது 26 27வது வசனம் வாசிங்க. யோபு 22:27 பாருங்க. நீர் அவரை நோக்கி
நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார்.
விண்ணப்பம் பண்ண, இந்த 11 மாதமும் உங்க ஜெபம் கேட்கப்படாமல் இருந்திருக்கலாம். 12வது மாதத்துல கர்த்தர், நான் சொல்றேன், கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறார். மாற்றேன். அது மட்டும் இல்ல, 28ஆம் வசனத்துல பாருங்க.
நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால்
நீங்க ஒரு காரியத்தை 11 மாதமா நினைச்சிருப்பீங்க, நடந்திருக்காது. ஆனா இப்ப சொல்றேன், அது உங்களுக்கு நிறைவேறப்படும். அநேக இந்த கிறிஸ்துமஸ் மாதத்துல பாத்தீங்கன்னா நிறைய திருமணங்கள் நடக்கும். அதே போல உங்க பிள்ளைகளுடைய திருமணங்களும் அந்த மாதத்துல பிக்ஸ் ஆகும்.
உங்க பிள்ளைகளுடைய உயர்வுக்கான வழியை கர்த்தர் காட்டுவார். அது மட்டும் இல்ல, உங்களுடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். இதுவரை வெளிச்சமற்ற ஒரு பாதையா இருந்திருக்கலாம், இருள் நிறைந்த பாதையா இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாய் வருவார்.
ஆமென்.
அல்லேலூயா. ஏன்னா ஆதியாகமம் 26 பாத்தீங்கன்னா இந்த ஐஸ்வர்யம் அப்படிதான் வருங்க. ஒன்னும் இல்லாமல் போன ஈசாக்கு விதைத்தான் 100 மடங்கு பலன். அந்த இடத்துல அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை விருத்தியடைய வைத்து உங்களை மகா பெரியவனாய் மாற்றுவது கர்த்தருடைய சித்தமா இருக்கு. நம்மளாம் யோபுவை சொன்னோம், நண்பர்கள் விளையாட்டுக்கு சொன்னாங்கன்னு. ஆனா அதை நிரூபித்து காட்டின கர்த்தர் யோபு 42 பாருங்க, நிரூபித்து காட்டியிருக்காரா இல்லையா? 42வது 10வது வசனத்துல பாருங்க. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவர்கள் சிறையிருப்பை மாற்றினார். நம்ம எல்லாம் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்துல உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள், அநியாயம் செய்தவர்கள், உங்களை வஞ்சித்தவங்க, உங்களை ஏமாற்றினவங்க, உங்களை நிந்தித்தவங்களுக்காக நீங்க ஜெபிங்க. அவங்க சிறையிருப்பு மாற்றுவது அல்ல, கர்த்தர் அவர்களை எச்சரித்து உங்கள்கிட்ட வந்து சரண்டராக வைப்பார். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? பாருங்க, 11வது வசனத்துல அப்படியே சகோதர சகோதரிகள் எல்லாம் இதுவரை வராதவங்க வருவாங்க. இந்த 12வது மாதத்துல சொல்றேன், பிரிந்து போன உறவுகள் உங்களை தேடி வரும். உங்க சகோதர சகோதரிகள் உங்களை தேடி வருவாங்க. பொன்னோடு பொருளோடு வருவாங்க, பொண்ணு கொடுப்பாங்க. ஏன்னா இதுவரையிலும் அவன் வறுமையில் இருந்தவன் இப்போ 7000 ஆடுகள், 14,000 மாடுகள், 1000 ஒட்டகம், 1000 ஏர், 1000 கழுதை, இதெல்லாம் முன்னால இருந்ததை விட கர்த்தர் ரெட்டிப்பாய் கொடுத்தார். நான் சொல்றேன், அதுதாங்க இந்த ஐஸ்வர்யம் உங்களுக்கு வரும். கர்த்தர் அந்த வேதனையை கூட்ட மாட்டார். நெகேமியா சொல்லுவார், எனக்கு ரொம்ப பிடித்ததுதான். 11வது மாசம், இந்த 12வது மாசத்துல அநேகர் சர்ச்சை டெக்கரேட் பண்றதுல ரொம்ப குறியா இருப்பீங்க. உங்களுக்கான ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறேன், அதுதாங்க உண்மை. நெகேமியாவோடு தோள் கொடுத்து அலங்கத்தை கட்டுவதற்கும் ஆலயத்தில் உள்ள பணிகளை செய்வதற்கு வந்த அவர்களுக்கு நெகேமியா கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது சொல்றார் பாருங்க, உங்க பிள்ளைகளெல்லாம் வானத்து நட்சத்திரங்களை போல ஜொலிப்பாங்க, எக்ஸாம்ல ஜொலிப்பாங்க, போற இடத்துல ஜொலிப்பாங்க. அவங்க கர்த்தர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர். அப்படியே பிள்ளைகள் உட்பிரவேசித்து அவங்க எந்த நாட்டுல இருந்தாலும் அந்த தேசத்தை சுதந்திரிப்பாங்க. நிறைய பேருக்கு ஃபாரின் சிட்டிசன்ஷிப் உண்டாக கர்த்தர் கிருபை கொடுப்பார். கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். இதுவரை ஐஸ்வர்யமற்ற சூழல் இருந்திருக்கலாம், வறட்சியில சந்தித்திருக்கலாம். ஆண்டவர் இன்று உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தர அவர் நல்லவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, தங்கள் இஷ்டப்படி செய்ய இதுவரை நம்ம சுதந்திரமா சிலதை செய்ய முடியாம இருந்திருப்போம். இன்னைக்கு இஷ்டப்படி செய்ய கர்த்தர் கிருபை கொடுக்கிற கர்த்தர். 25ஆம் வசனத்துல பாருங்க, அரணான பட்டணங்களை கட்டினாங்க. பெரிய ஐஸ்வர்யவனாய் மாற்றுகிற கர்த்தர் செழுமையான பூமியை கட்டிக்கொண்டு சகல உடைமைகளோடு கூட நிறைந்த வீடுகள். அதாவது உங்க வீட்டுல யோபு சொல்வார், அவன் கூடாரத்தை விசாரிக்கும் போது ஒரு குறைவை காண மாட்டான். யோபு 5ல. அதே போல சகல உடைமைகளோடு கூட உங்க இதுவரை வாடகை வீட்டுல இருந்திருப்பீங்க, புதிய வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு போகும்போது சகல உடைமைகளோடு கூடிய வீட்டை கர்த்தர் கொடுத்திருப்பார். திராட்சை தோட்டம் எல்லாம் கொடுப்பார். அவருடைய இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நெகேமியா 9:25 கடைசி பகுதியை, கடைசி லைனை மட்டும் வாசிங்க. கடைசி லைனை மட்டும் யாராவது வாசிங்க. யோபு
உம்முடைய பெரிய தயவினால்
அவருடைய பெரிய தயவினால் செல்வமாய் வாழ்ந்தார்கள்.
செல்வமாய் வாழ்ந்தார்கள்.
அதுக்கு முதல்ல வசனத்துல பாத்தீங்க, திருப்தியாய் கொழுத்து புசித்து திருப்தியாகி கொழுத்து அவருடைய பெரிய தயவினால் செல்வமாய் வாழ்ந்தார்கள். இந்த மாதம் அப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்கு குறைவில்லாத வாழ்வை கொடுக்கிற கர்த்தர், நிறைவான வாழ்வை கொடுக்கிற கர்த்தர். சேபா தேச ராஜஸ்திரீ 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, அவரை பார்க்க ராஜாவாகிய சாலமோனை பார்க்க வர்றாங்க. வரும்போது சும்மா ஒன்றும் வரலங்க. பாருங்க, 1 ராஜாக்கள் 10:10 வாசிங்க. 1 ராஜாக்கள் 10:10. அவள் ராஜாவுக்கு 120, 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
அவள் ராஜாவுக்கு 120 தாலந்து பொன்னையும்
120 தாலந்து பொன்னையும் மிகுதியான கந்த வர்க்கங்களை ரத்தனங்களை கொடுத்தாள்.
மிகுதியான கந்த வர்க்கங்களையும் ரத்தினங்களையும் கொடுத்தாள்.
ஆ ஆ
சேபாவின் ராஜஸ்திரீ ராஜாவாகிய சாலொமோனுக்கு கொடுத்த அவ்வளவு கந்த வர்க்கங்கள் பிற்பாடு ஒரு காலும் வரவில்லை.
ஆ அப்படி உங்களை அநேகர் சந்திக்க வரும். அப்படி உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படும். நீங்க ஆசீர்வாதமாய் இருப்பீங்க. அதை விட பாருங்க, எவ்வளவு அழகான கர்த்தர். அதுல 13வது வசனத்தை பாருங்க, எவ்வளவு நல்ல கர்த்தர். ராஜாவாகிய சாலமோன் தானே
சந்தோஷமாய் சேபாவின் ராஜஸ்திரீக்கு மண்புழுவை கொடுத்ததும் அல்லாமல் அவள் விருப்பப்பட்டு கேட்டது எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுத்தான்.
இந்த அம்மா என்ன எல்லாவற்றையும் கொடுத்தான்.
பின்பு அவள் தன் பரிவாரத்தோடே தன் தேசத்துக்கு திரும்பி போனாள்.
அழகா இந்த சேபா தேச ராஜஸ்திரி அழகா என்ன மண்புழுவை போட்டு 2 பரிவாரத்தை எடுத்துட்டு போனா பாருங்க. நிறைய கொடுத்தா, ஆனா அதை விட அவன் வெகுமதிகளை கொடுத்தது, அவ விருப்பப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் கொடுத்தது மட்டுமல்ல, கேளாததை நிறைய கொடுத்திருக்கான். பரிவாரங்களோடு கடந்து வந்தாளாம். நான் சொல்றேன், இந்த 12வது மாதத்தின் கடைசியில பரிவாரங்களோடு இருப்பீங்க, பரிவாரங்களோட சந்தோஷத்தோடு இருப்பீங்க. உங்க பிள்ளைகள் உங்க பக்கத்துல இருப்பாங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான தேவ பிள்ளையே, உன் வீடு அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும்.
நீங்க விருப்பப்பட்டு கேட்டதெல்லாம் கர்த்தர் தருவார். சாலமோன் ராஜா இடத்துல ஏசப்பா வைத்து பாருங்க. நீங்க ஏசப்பாட்ட கொஞ்சமா தான் அப்படி ஆலயத்துல கொஞ்சம் கொடுத்துருப்பீங்க, சிலர் நிறைய கொடுத்துருப்பீங்க. நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் நீங்க கொடுத்ததுக்கு மேல ஏசப்பா உங்களுக்கு 10 மடங்கு அல்ல, இந்த 100 மடங்கு கொடுத்திருக்கிறார். சார் யாருக்கு? ஈசாக்குக்கு. மோசே சொல்லுகிறார், இப்பொழுது இருக்கிறதை விட 1000 மடங்கு அதிகமாய் உங்களை ஆசீர்வதிப்பேன். அப்படி கர்த்தர் உங்களுக்கு எல்லா நன்மையும் கொடுத்து மகிழ்ச்சி தங்க, மனமகிழ்ச்சி போங்க. உங்க பிள்ளைகளோடு நீங்க கர்த்தரை துதிப்பீங்க. உங்க வீடு சகல உடைமைகளால் நிறைந்திருக்கும். அப்படி உங்க வீடு மகிழ்ச்சியா இருக்க கர்த்தர் விரும்புகிறார். அப்படி உங்களுக்கு கொடுப்பார், அவர் ஆசீர்வதிக்கிறார். பிள்ளைகளோடு மகிழ்ச்சியா இருங்க, சபையோடு மகிழ்ச்சியா இருங்க, சபைக்கு உதவுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கிறது தான், இந்த செய்தியை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இதன் மூலம் தினமும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். கர்த்தர் உங்களையும் உங்கள் இல்லங்களையும் ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, ஒரு அருமையான வார்த்தை, கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். கடன் இல்லாத வாழ்வு. உபாகமம் 28:12 சொல்லியிருக்கிறீங்க, ஏற்ற காலத்துல உன் தேசத்துல மழை பெய்யும், நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீங்க என்ன கையிட்டு செய்தாலும் ஆசீர்வதிப்பார். அதுக்காக தமது பொக்கிஷ வானத்தை திறப்பார். ஆலயத்துல நிறைய பணி செய்கிறவங்களுக்கு இல்லங்களை அப்படி சந்திப்பார். நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். உன்னை அப்படி சீமானாய் வைப்பார். கடன் நீங்க வாழ கிருபை கொடுப்பார். அநேக பிள்ளைகள் உயர்ந்த ஸ்தானத்தில் ஏறி இருக்க பண்ணுவார். ஆண்டவரே, நீங்க அப்படி செய்து இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல ஒவ்வொரு குடும்பமும் மகிழ்ச்சியோடு இருக்க, சுகத்தோடு இருக்க, பலத்தோடு இருக்க, பிள்ளைகளுடைய சமாதானத்தால் நிறைந்திருக்க, சபையின் ஆசீர்வாதத்தால் நிறைந்திருக்க, சபையாரோடு மகிழ்ச்சி கொண்டாட கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் பாதுகாப்பும் வழிநடத்தலும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும், உள்நாட்டில் எங்க சபை பிள்ளைகளோடும், வெளிநாட்டில் இருக்க சபை பிள்ளைகளோடும், இந்த சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகளோடும் கர்த்தருடைய மகிமையின் கரம் கூட இருப்பாராக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.